முதல் முதலில் பிக் பாஸ் செட்டுக்குள்ள அடியெடுத்து வைத்த ஜூலியை ஆர்த்தி, காயத்ரி ரகுராம் மற்றும் ஸ்நேகன் மேலும் பல பேர் வந்துட்டு காரணம் செய்தாங்க. இதனால ஜூலிக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்தது. அதனால தான் ஜூலியை கிட்டத்தட்ட மூன்று தடவை வந்துட்டு எலிமினேஷன்ல இருந்து மக்கள் வந்துட்டு காப்பாத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா தற்போது ஜூலி செய்து வந்திருக்கும் நடவடிக்கைகள் அனைத்துமே வந்துட்டு மக்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. மேலும் பல பேர் வந்துட்டு இதுக்கப்புறமா எலிமினேஷன்ல ஜூலி வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போறதுக்கு பல சான்ஸ் இருக்கிறதாக சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு என்னை பார்த்து அவங்கெல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொன்ன ஜூலி தற்போது அவங்கள பார்த்து பயந்து அவங்களோட காலில் விழுந்து அவங்களுக்கு சேவையெல்லாம் செய்து வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. வேற யாரும் இல்லைங்க, காயத்ரியை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். காயத்ரியை வந்துட்டு அந்த அளவுக்கு தவறாக நம்மளிடம் சித்தரித்த ஜூலி தற்போது காயத்ரி கூடயே சேர்ந்து மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவது மக்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய சதீஷ் காமெடியன் அவர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? கிட்டத்தட்ட பிக் பாஸ் தொடங்கி ஒரு வாரத்துக்கு அப்புறமா வந்துட்டு ஜூலி தான் இந்த நிகழ்ச்சியில ஜெயிப்பாங்க அப்படின்னு ட்வீட் பண்ணியிருந்தாருங்க. ஆனா தற்போது வந்துட்டு ஜூலி இந்த நிகழ்ச்சியில ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது, அதுவும் இல்லை ஜூலி பயங்கரமா நடிக்கிறா அப்படின்ற மாதிரி ட்விட்டும் பண்ணியிருக்காரு. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜூலி வந்துட்டு இந்த வாரம் எலிமினேஷன்ல நாமினேட் பண்ணது ஓவியாவை. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓவியா வந்துட்டு நடிக்கிறா, அவ வந்துட்டு மற்றவங்கள மாதிரி பேசுறதில்ல, யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்கா, அதனால அவளை நாமினேட் பண்றா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்மளோட சதீஷ் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஞ்சா கருப்பு பயங்கரமா என்னை கலாய்க்கிறாரு அப்படின்னு கவுண்டர் மணி கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜூலியே வந்துட்டு ஆஸ்கார் அவார்டு வாங்குற அளவுக்கு பிக் பாஸ் செட்டுக்குள்ள பயங்கரமா வேஷம் போட்டு நடிச்சு வந்துட்டு இருக்கா. அப்படிப்பட்ட ஜூலி வந்துட்டு ஓவியா நடிக்கிறா அப்படின்னு சொல்றதுதான் நம்மளுடைய சதீஷ் வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. முதல் முதல்ல ஜூலிக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்த செலிபிரிட்டிஸே வந்துட்டு தற்போது ஜூலியானாவுக்கு எதிராக மாறி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, ஜூலி நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த மக்கள் முழுமையாக புரிந்து கொண்டதுனால தாங்க. எல்லாத்துக்கும் மேலாக மறுபடியும் எலிமினேஷனுக்குள்ள ஜூலி வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போறது நூறு பர்சன்டேஜ் உறுதி அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் பதிவாகி வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.